Hi guys, welcome to my channel Danyapavin. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ நம்ம கிச்சன் tour பார்க்க போகிறோங்க. இப்போ என் கிச்சனில் என்னென்ன இருக்குதுன்னு உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிச்சனை ஃபஸ்ட்டு எடுத்தோட பார்த்திங்கன்னா துணி கூட இருக்கும். அப்படியே வந்தீங்கன்னா இது வந்து என் தம்பி வந்து எனக்கு ஃபஸ்ட்டு மேரேஜ் ஆகி வந்தப்போ கொடுத்த கிஃப்ட்டு. இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம், கடுகு, சோம்பு, சீரகம், மிளகு, மஞ்சத்தூள் இதெல்லாம் இருக்குங்க. அதே மாதிரி ஒரு பாக்ஸ்லேயும் இந்த பக்கத்தில் பார்த்திங்கன்னா பாக்ஸ்லேயும் மஞ்சத்தூள் போட்டு வச்சுருப்பேன். இதில் பார்த்திங்கன்னா தாளிக்கிற கடலைப்பருப்பு, பின்னாடி பார்த்திங்கன்னா சோடா உப்பு, அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா அன்னாச்சி பூ போட்டு வச்சுருப்பேன். இந்த சைடு பார்த்திங்கன்னா டம்ளர் ஸ்டாண்டு. இந்த ஸ்டாண்ட் பார்த்திங்கன்னா நான் மீஷோவில் வாங்கினேன். அதே போல் இதுவும் மீஷோவில் வாங்கினேங்க. இந்த சின்ன சின்ன இதெல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு எங்கள் அம்மா கொடுத்தது. இது பார்த்திங்கன்னா மீஷோவில் வாங்கினேன் ஸ்பூன் ஸ்டாண்டு. இது வந்து கத்தி போட்டு வைக்கிற டம்ளர் இதுங்க. இது பார்த்திங்கன்னா இடிக்கல். பின்னாடி பார்த்திங்கன்னா தண்ணி பாட்டில், அதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் டப்பா. அந்த சைடு பார்த்திங்கன்னா பாப்பாவோட தண்ணி பாட்டில் இருக்குங்க. பாப்பாவோட தண்ணி பாட்டில், டம்ளரு, அதே போல் ஃப்ளாஸ்க் இருக்குங்க. ஃப்ளாஸ்க்கு அப்படியே மேலே வந்தீங்கன்னா இது வந்து நான் டீ சர்க்கரையும் டீ தூள், மன்னார் ஹெல்த் இந்த 3 பாக்ஸ் பார்த்திங்கன்னா நான் வந்து கண்ணன் டிபார்ட்மெண்ட்டில் வாங்கினேன். பின்னாடி கண்டெய்னர் வந்து 6 கண்டெய்னர் மீஷோவில் வாங்கினேன். அதில் கடலைப்பருப்பு, அதில் வந்து உளுந்து, பாசிப்பயிறு, பொட்டுக்கடலை இது மாதிரி போட்டு வச்சுருக்கேங்க. தோசை தவாங்க. இது பார்த்திங்கன்னா நான்ஸ்டிக் வடைச்சட்டி, ஹாட் பாக்ஸு, சின்ன குக்கருங்க. இதில் பார்த்திங்கன்னா பணியார கல், சப்பாத்தி கட்டை, அது மூடிங்க. மேலே பார்த்திங்கன்னா சில்வர் சாமாங்க. அப்புறம் மாவு சலிக்கிறது, அது எனக்கு அதிகம் யூஸ் ஆகாதனால நான் மேலே வச்சுட்டேங்க. அப்படியே கீழே இங்கே பார்த்திங்கன்னா இங்கே சில்லறை சாமானமெல்லாம் வச்சுருக்கேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு எங்கள் அம்மா கொடுத்தது. அதே மாதிரி மேலே இருக்கிறதும் அம்மா கொடுத்தது தாங்க. அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா இங்கே எனக்கு அடுப்பு இருக்குது. அடுப்பு பக்கத்தில் மிக்சி. இது இங்கே பார்த்திங்கன்னா டீ போட்டு வச்சுருக்கேன். டீ குண்டா பக்கத்தில் பார்த்திங்கன்னா பால் இருக்குது, காய்ச்சிய பால். கீழே பார்த்திங்கன்னா சுடு தண்ணி குண்டா, சுடு தண்ணி இதில் வச்சுருப்பேன். தண்ணி இங்கே மக்கில் எனி டைம் இருக்குங்க கிச்சனில். அது இது பார்த்திங்கன்னா இட்லிக்கு தோசைக்கு ஆட்டின மாவு. இது வந்து ஊற்றிக்கிறதுக்காக ஒரு சின்ன பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா மீன் பொரிச்ச எண்ணெய் இதில் இருக்குங்க. இது நாங்கள் சாப்பிட்றப்போ உப்பு போட்டுக்கிறதுக்காக இதில் போட்டு வச்சுருக்கேங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா தூள் உப்பு, இது கல் உப்பு. இந்த ரெண்டு ஜாடியுமே நான் மீஷோவில் தான் நான் வாங்கினேன், ஆஃபரில் தாங்க வாங்குவேன். இது நெய் டப்பா பாப்பாவுக்கும் தம்பிக்கும். இது வந்து பொரிச்ச எண்ணெய் இது மாதிரி இருக்கிற எண்ணெயை இதில் ஊற்றி வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா எண்ணெய், இது மீஷோவில் ரெண்டு வாங்கினேங்க. ஒன்று தேங்காய் எண்ணெய்க்கும் ஒன்று சமையலுக்கும் யூஸ் பண்ணுறதுக்காக இந்த பாட்டில் வச்சுருக்கேங்க. இதில் பார்த்திங்கன்னா சாம்பார் தூள், மிளகுத்தூள், அம்மா அரைச்சி கொடுத்த மசாலா இது மாதிரி இங்கே வச்சுருக்குறேங்க. அப்படி கீழே பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, வெங்காயம், பூண்டுன்னு வச்சுக்குவேங்க. கீழே வச்சுருந்தா தம்பியோ பாப்பாவோ அதில் எடுத்து வீடு பரப்பி விட்டுருவாங்கன்னு மேலே வச்சுருக்கேங்க. இது பார்த்திங்கன்னா அடுப்பு. இதில் பார்த்திங்கன்னா சாப்பாடு, இதில் பருப்பு குழம்பு தம்பிக்கு, இது தம்பிக்கு பாப்பாவுக்கு இதில் பருப்பு குழம்பு இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா சொரக்காய் குழம்பு. இங்கே பார்த்திங்கன்னா ரசம். இந்த போனி பார்த்திங்கன்னா எனக்கு எங்கள் மாமியார் வாங்கி கொடுத்தது. இந்த போனி பார்த்திங்கன்னா எனக்கு எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தது. கீழே அப்படியே வந்தீங்கன்னா இட்லி குண்டா, இட்லி ஊற்றி வச்சுட்டு இட்லி குண்டா அங்கே வச்சுருக்குறேங்க. இட்லி குண்டா இருக்குது, சில்வர் குடங்க, அது எங்கள் அம்மாச்சி கொடுத்தது. இந்த குடம் பார்த்திங்கன்னா எனக்கு அம்மா, இது அம்மா கொடுத்ததுங்க. இது மேலே இருக்கிறது அம்மா, இதெல்லாம் அம்மா கொடுத்தது. உள்ள ஒரு அண்டா இருக்குதுன்னா அது எங்கள் வீட்டுக்கார் வாங்கினதுங்க. இந்த சைடு பார்த்திங்கன்னா அப்படியே கேன் ஒன்று இருக்கும், சிலிண்டர் இருக்குங்க. கீழே அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அரிசி டப்பா, இட்லி அரிசி ஜாரு, அதில் பார்த்திங்கன்னா வர மிளகா, இதில் வந்து துவரம்பருப்பு, ஸ்நாக்ஸ் டப்பா, அதில் சர்க்கரை, அதில் வந்து பச்சரிசி வச்சுருப்பேங்க. இங்கே கீழே பார்த்திங்கன்னா ஒயர் கூட குச்சி பை வச்சுருக்கேன். இந்த சைடு பார்த்திங்கன்னா முறம். இந்த டப்பாவில் என்னன்னு பார்த்திங்கன்னா சோப்பு தூள், சோப்பு ஆயிலு, குளிக்கிற சோப்பு, இது மாதிரியெல்லாம் இதில் வந்து ஸ்டாக் வச்சுருப்பேங்க. அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா நான் சிங்க்கு பக்கத்துலேயே கூட ஒன்று வச்சுருக்கேங்க வேலைக்கு போகிறதுக்காக. மேலே பார்த்திங்கன்னா இது காய் கட்டுரு வந்து மீஷோவில் தாங்க வாங்கினேன். இது பார்த்திங்கன்னா பிளேட் கூடைங்க. அப்படியே வந்திங்கன்னா ஜன்னல் கீழே பார்த்திங்கன்னா ப்ரெஸ்ஸு வச்சுருப்பேன். அப்புறம் வந்து சிங்க்கு கழுவுறதுக்கு ப்ரெஸ் ஒன்று வச்சுருப்பேங்க. சோப்பு தூள், சோப்பு, துணி சோப்பு, அப்புறம் வந்து லிக்விடு, தம்பி ஷாம்பு, மஞ்சத்தூள், வாஷிங் மிஷின் லிக்விடு வச்சுருப்பேங்க. சாமான் விளக்குற சோப் டப்பா வச்சுருப்பேங்க. அது பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் இருக்கும். அவ்வளோதாங்க என் கிச்சன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். தண்ணி காய வைக்கிற குண்டா, வடைச்சட்டி வச்சுருக்கேங்க. கீழே வந்து பாத்திரம், தேவையான பாத்திரம் மட்டும் யூஸ் பண்ணிட்டு மூட்டையில் பாத்திரம் போட்டு வச்சுருக்கேங்க.
மேலே பார்த்திங்கன்னா மேலேயே பாத்திரம் கமுத்தி வச்சுருப்பேன். அந்த சைடு பார்த்திங்கன்னா அருமாமனை, கத்தி இதெல்லாம் இருக்கும்.